ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வந்து கேரளாவில் ஒரு மழை நாளில் எப்படி எங்களோட டே வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் எழுந்து வந்ததுமே வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு டூ த்ரீ டேஸாக கண்டினியூஸாக. இங்கே வந்து நிற்கவே மாட்டேங்குது மழை. இடையில ஒரு நாள் வந்து மழை நின்றுருந்துச்சு. அதுக்கப்புறம் காலையில் வெளியே போய் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா குளிரும் ரெண்டுமே சேர்ந்து இருக்கும்ல, அந்த மாதிரி உடம்பே சிலிர்க்கிற அளவுக்கு வந்து மழை பெஞ்சு பெஞ்சு ரொம்பவே குளிராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் காலையிலே கடைக்கு போயிட்டு இந்த செங்கீரை வாங்கிட்டு வந்தாங்க. தண்டு கீரையில் செங்கீரையாக இருக்கும்ல, அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் லீவ் டைமில் இருக்கும் போது மட்டும்தான் மார்னிங்கில் போயிட்டு இந்த கீரை வாங்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஆற்று மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இவ்வளோ மீனும் வந்து நூறுரூவா தான் சொல்லியிருந்தாங்களாம்மா. அதுக்கப்புறம் இது ரெண்டுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்களா. அப்போ ரொம்பவே பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கீரையும் மீனும் ஒன்றா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கேரளாவில் எல்லோரும் டெய்லியும் கீரையும் மீனும் தான் சாப்பிட்றாங்க, அப்போ ஒவ்வொருத்தருக்கு தான் அந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க ஹஸ்பண்டு. அதுக்கப்புறம் சரி ஏதோ ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபிஷ் வந்து ஹஸ்பண்ட் தான் க்ளீன் பண்ணாங்க. நான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சைட் பை சைடு ரெண்டு பேரும் லீவ் டைமில் இருந்தோம்னா ஹஸ்பண்டே வந்து கொஞ்சம் கிச்சன் வந்து டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க. நான் வந்து கட் பண்ணி கொடுக்கறது இந்த மாதிரி வந்து செஞ்சேன்னா அதில் கோச்சுக்காமையே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பாப்பாவும் கொஞ்சம் இட இடையில மாற்றி மாற்றி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பெரிய நெல்லிக்காய் வந்து முந்தின நாள் வாங்கிட்டு வந்திருந்தாங்களாம். அது வந்து எனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்குறியா அப்படின்னு வந்து கேட்டாங்க. காட்டு நெல்லிக்கான்னு சொல்லுவோம்ல, ஆம்லா, அது வந்து ஜூஸ் போட்டு கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஜூஸ் போட்டு கொடுத்தேன். அதில் வந்து உப்பு, அதுக்கப்புறம் லேசாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி கொடுத்துட்டேன். வடிகட்டி கொடுத்தேன். அவங்க வந்து குடிச்சிட்டாங்க. பாப்பாவும் கூட ஒரு கால் டம்ளர் பக்கமாக குடித்தா. அதுக்கப்புறம் மீன் வந்து குழம்புக்காக நம்ம ஊர் மாதிரி அரைச்சி தேங்காயெலாம் அரைச்சி வைக்கலான்னு சொல்லிட்டு தேங்காய் வந்து உரித்து கொடுக்க சொன்னாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த கத்தியிலலாம் தேங்காய் உரிக்க தெரியாது. உரிப்பாங்க, ஆனால் கொத்தி கொத்தி வச்சுருவாங்க. அந்த ஓடெல்லாம் டேமேஜ் பண்ணி, இல்லை இங்கே டைல்ஸ் இல்லை டைல்ஸில் வந்து கொத்தி வச்சுருவாங்க. அதனால நான் தான் உரித்தேன். அந்த தேங்காய் வந்து ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. என் கையை விடவே ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். அதனால் நான் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய தேங்காவாக இருக்கிறது வந்து எனக்கு இந்த தோ ஓடுலாம் வந்து அகப்பை மாதிரி செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த தொட்டி வந்து நான் வந்து தூக்கி போடாமல் அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தோ ஓடெல்லாம் வந்து சுரண்டிட்டு நான் வந்து பாப்பாவுக்கு கப் மாதிரி ஸ்நாக்ஸு, இந்த கடலை இந்த மாதிரிலாம் போட்டு சாப்பிட்றதுக்காக அதை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதை வந்து தூக்கி போடாமல் கரெக்டாக உடைக்கணுங்கிறதுக்காக நான் தான் உடைச்சேன். அந்த தேங்காயில் வந்து ஒரு பெரிய டம்ளரில் ஒரு கால் லிட்ரு இருக்கிற டம்ளர் இருக்கும் அது. அந்த டம்ளரில் ஃபுல்லாக ரம்பிட்டு அதுக்கப்புறம் சொம்புலேயும் கூட கொஞ்சம் வந்துச்சு.
அதுக்கப்புறம் தேங்காவை உடச்சிட்டு ஹஸ்பண்டுக்கு எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து மீன் குழம்பு வச்சாங்க. ஹஸ்பண்ட் தான் வச்சாங்க. ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வைப்பாங்க. நான்வெஜ்லாம் வந்து செய்கிறது வந்து சொல்லிக்கவே வேண்டாம். எங்கள் அம்மாவுக்கும் கூட ரொம்பவே பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கூட ஹஸ்பண்ட் வந்து நான்வெஜ் செஞ்சால் ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் செங்கீரை வந்து தேங்காயெல்லாம் துருவி போட்டு செங்கீரை வந்து பொரியல் மாதிரி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சைட் பை சைடு வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை ஃப்ரை பண்ணியாச்சு. பாப்பா வந்து ஃபஸ்ட் டைம் போட்டு கொடுத்தது வந்து சாப்பிட்டா. அந்த குட்டிக்கு குட்டி குட்டியாக இருந்துச்சுல அந்த ஃபிஷ் வந்து கொஞ்சம் பொரிக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய மீன் மட்டும் ஆளுக்கு ஒன்று கணக்கு பண்ணி எனக்கு ஒன்று ஹஸ்பண்டுக்கு ஒன்று வந்து பெரிய மீனும் பொரிக்கிறதுக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து குழம்புலாம் வச்சு முடிச்சிட்ட உடனே சோறு வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன், அதை வந்து போட்டு வச்சாச்சு. நாங்கள் வந்து குக்கரில் அவ்வளோக்கா வந்து சமைக்க மாட்டோம். அதுவும் ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி சோறு வேக வச்சு கஞ்சி வடித்து சாப்பிட்றது தான் ரொம்பவே பிடிக்கும். அதனால அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மதியம் இடையில வந்து போயிட்டு மழை கொஞ்சம் நிற்கிற போது ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெளியில் போயிருந்தாங்க ஒரு வேலை விஷயமா. அப்போ போயிட்டு வரும்போது எனக்கு இந்த கொத்தவரங்காய் வந்து ரொம்பவே பிடிக்குமா, அப்போ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இங்கே வந்து கேரளாவில் வந்து மண்டே அந்த மாதிரி போனோம்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் வந்து கிடைக்கும். ஏன்னா அப்போ தான் சண்டே மார்னிங்கில் சண்டே முடிஞ்சு அடுத்த நாள் வந்து லோடுலாம் வந்து இறங்குமா, அப்போ வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த கொத்தவரங்காவும் கோவக்காவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து இந்த கோவக்காவை மட்டும் கழுவி வச்சுட்டேன், நைட்டுக்காக பொரியல் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. கொத்தவரங்காவை அப்படியே கவர்லேருந்து எடுத்துட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கஞ்சி வந்து வடித்தாச்சு. கஞ்சி வடித்து இந்த கஞ்சி வந்து எனக்கு ரொம்பவே குடிக்கிறதுக்கு பிடிக்கும். உப்பு போட்டு கொஞ்சமாக சோறு அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருவேன். எனக்கு வந்து பசியாக இல்லையா, காலையில் வந்து சாப்பிட்டதே எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதனால கஞ்சி மட்டும் குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு கஞ்சி குடித்தேன். ஹஸ்பண்ட் வந்து திட்டிகிட்டு தான் இருந்தாங்க, இவ்வளோ செஞ்சு வச்சது யாருக்காக, நீ வந்து கஞ்சி குடிக்கிற அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த செடிகள் எல்லாம் வந்து வளர்த்துவேனா, எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும் செடிகள் வளர்த்துறது. அதனால நான் இதை கொஞ்சம் மாற்றி வச்சுட்டு வந்துடுறேன். லீவ் டைமில் ஹஸ்பண்டுக்கு லீவாக இருக்கும் போது நம்ம வந்து வேலை செஞ்சுக்கிட்டால் பரவாயில்ல, இல்லைன்னா தனியாக இருக்கும் போது வந்து பாப்பா வந்து விடமாட்டா. பாப்பாவும் வந்து மண்ணில் விளையாடினேன் அப்படின்னு வந்து சொல்லுவாள். இல்லைன்னா ரோடு சைடு வந்து போயிடுவாங்க. அதனால் ஹஸ்பண்ட் லீவ் டைமில் இருக்கும் போதே வந்து இதெல்லாம் செஞ்சுக்கிட்டேன். இந்த ரியோ பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து வேரே இல்லாமல் இருந்துச்சு, அதை வந்து வச்சுருந்தேன். அது நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் செம்பருத்தி செடியும் வந்து ஒன்று கட்டிங்ஸ் மாதிரி வச்சேன், அதுவும் வளர்ந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வேறு பிளா வேறு பாட்டுக்கு வந்து மாற்றி வச்சுட்டேன் செடிகள் எல்லாம். அதுக்கப்புறம் தண்ணிலாம் ஊற்றி முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு ஈவினிங் டைமில் வந்து உள்ளி வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். இங்கே கேரளாவில் வந்து ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸ்னால் அது வந்து உள்ளி வடை. இந்த வெங்காய பஜ்ஜின்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில், அந்த மாதிரி வந்து செய்வாங்க.
அதில் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அரிசி பவுடர், அதுக்கப்புறம் கடலை மாவு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியே ஊற்றாமல் பிசையணும். ஃபஸ்ட்டே வந்து வெங்காயத்தை மட்டும் இந்த உதிரி உதிரியாக கட் பண்ணிவிட்டு பிசைஞ்சோம்னா அதுலேருந்து தண்ணி வரும். அதை வந்து கொஞ்சம் கீழே வீற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிசைஞ்சிட்டு போட்டோம்னா தண்ணியே விட தேவையில்ல, அதுலேயே தண்ணி வரும்ல, அதை வச்சு வடை மாதிரி தட்டி போட்டுட்டோம்னா நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கிறிஸ்பியான உள்ளி வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அதோட டீயும் வச்சு குடிக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். நாங்கள் வந்து மேக்ஸிமம் வெளியில் போகும்போது மட்டும்தான் இந்த பால் டீ வந்து குடிப்போம். வீட்டில் வந்து அவ்வளோக்கா பால் டீ வந்து குடிக்க மாட்டோம். ஏன்னா ஃப்ரிட்ஜ் இல்லைல்ல, அதனால் பால் வந்து அப்போதைக்கு வாங்கிட்டு வர முடியாது. இங்கே வந்து அரை லிட்டர் பேக்கெட்டு தான் வந்து கிடைக்குமா. அதனால ஹஸ்பண்ட் வந்து எப்பயாச்சும் ரேராக தான் வாங்குவோம். அப்போ நாங்கள் மேக்ஸிமம் பிளாக் டீ இந்த மாதிரி தான் வந்து குடிப்போம். நாங்கள் மூணு பேரும் வந்து போட்டு குடித்தாச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ரெடியாக வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இது வந்து அம்மாவோட சாரீ. இது வந்து டூ இயர்ஸாக இது என்னோடய கபோர்டில் தான் இருந்துச்சு. ஆனாலும் வந்து நான் வேர் பண்ணணும்னு நினைக்கல. பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து சாரீ தான் கட்டேன் ஒரு நாளைக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்களா. அதனால் வந்து சரி சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இது என்னோடய ப்ளவுஸு. இது வந்து வேற ஒரு சாரியோட ப்ளவுஸு. இது வந்து பாப்பா வந்து ஸ்டிச் பண்ண சொல்லி கொடுத்ததால் இந்த மாதிரி டேசல்ஸ்லாம் வச்சு த தச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கிறதா ரொம்பவே பிடிக்குமா. அப்போ வந்து நான் வந்து இந்த பேங்கிள், அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு செயின் அந்த மட்டும் எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஜும்கா போட்டால் ரொம்பவே பிடிக்கும். தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. அம்மா பெருசாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்களா. அதுக்காக இந்த ஜும்காவும் வச்சு இதெல்லாம் ரெடி ஆகிட்டு பேர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளாக இது வந்து அம்மா வாங்கி கொடுத்தாங்க. டூ இயர்ஸ்க்கு முன்னாடி என்னோடய பர்த்டேக்கு அம்மா வந்து கிஃப்டாக வாங்கி கொடுத்தாங்க இந்த செயினை. அது கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. அதோட கனெக்ஷன் வந்து விட்டு போயிருச்சு. அது இல்லாமல் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து மாற்றி தரேன் வா கடைக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. நான் வேண்டான்னு சொன்னேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பார்க்கலாம் வா சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். இது வந்து கொண்டோட்டியில் தான் வந்து போய் பார்த்துருந்தோம். நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து வெள்ளியோட ரேட்டும் கூட கூடிருச்சாமா. ஒன் கிராமே ஹண்ட்ரட் ருபீஸ் பக்கம் வந்துருச்சு போல். நார்மல் வெள்ளி நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து முந்நூறுரூவாய்க்கு பக்கமாகவோ இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ரூபாயோ முந்நூறுரூவாயோ என்னதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் செயின்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து டீ வந்து குடிக்கிறதுக்காக வச்சுருந்தோம். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து டீ, பாப்பாவுக்கு வந்து ஹார்லிக்ஸ் வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கணக்கு பண்ணி பாப்பாவுக்கு சமோசா, எனக்கு வந்து வாழைக்காய் பஜ்ஜி, ஹஸ்பண்டுக்கு வந்து உளுந்த வடை, இது மூணும் ஆர்டர் பண்ணி சொல்லி சாப்பிட்டாச்சு.
பாப்பா வந்து அம்மாவுக்கு ஊட்டி விடுறேன், அம்மாவுக்கு ஊட்டி விடுறேன், நான் அவளுக்கு ஊட்டி விடுற மாதிரி அவளும் எனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் ரிட்டன் வரும்போது இந்த மோர் மிளகா இருக்குல்ல, இந்த உப்பு உப்புலாம் போட்டு ஊற வச்சுருப்பாங்கள்ல, மோர் மிளகா வத்தல் மிளகா அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து பழைய சோறு இந்த மாதிரிலாம் சாப்பிடும் போது இது கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஹஸ்பண்ட் கொஞ்சம் காரம் அதிகமாக தான் சாப்பிடுவாங்க. இப்போலாம் வந்து கம்மி பண்ணணுங்கிறதுக்கோசரம் இது வந்து இப்போ மாற்றி ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இந்த முள்ளங்கி இந்த முள்ளங்கி வந்து சாப்பிட்டே ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே கேரளாவில் வந்து அவ்வளோக்கா கிடைக்கிறதில்ல, ரேர் தான் இங்கே. ஏன்னா அவ்வளோக்கா யூஸ் பண்ணுறதில்ல. முள்ளங்கி சாம்பார் வைக்கணும்னு சொல்லிட்டு முள்ளங்கி வந்து ஹஸ்பண்ட் கண்டுபிடிச்சி வாங்கி கொடுத்தாங்க. கடையில் பார்த்த உடனே சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இவ்வளோ முள்ளங்கியும் சேர்த்தி நாற்பது ரூபாயாம்மா. நம்ம ஊர்லெல்லாம் பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு சந்தையில் போனோம்னாவே இவ்வளோ நாலஞ்சு ஆறு கூட கொடுப்பாங்க சில கடைகளில். அதுக்கப்புறம் முள்ளங்கி வாங்கிட்டு ஃப்ரூட்ஸ் கடைக்கு தான் போயிருந்தோம். ஃப்ரூட்ஸ் கடைகளில் இப்போ சீசன் ஃப்ரூட்டு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த ரம்பூட்டான், அதுக்கப்புறம் மங்குஸ்தான், ப்ளம்ஸு, செர்ரி பழம், அதுக்கப்புறம் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு. இந்த மங்குஸ்தான் பார்க்குறதுக்கு இந்த மங்குஸ்தான் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதனோட டேஸ்ட்டு சாப்பிட்டவங்க மீண்டும் மீண்டும் சாப்பிடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்போ வந்து சீசன் எனக்கு வந்து ஜூன் மாதம் இந்த அண்ணாச்சிலாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த ரம்பு ரம்பூட்டானெல்லாம் ரொம்பவே இந்த டேட்ஸு, ஈச்சம்பழம்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து நிறையவே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. இந்த ரம்பூட்டான்லாம் கொஞ்சம் இப்போ ரேட்டு அதிகம் போல். நெக்ஸ்ட் மந்த் ஆகிற போது இந்த வண்டி கடைகள்லேயே கூட போட்டு விற்பாங்க. அதுக்கப்புறம் பர்ச்சேஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் நைட் டைமில் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் போலவே ரிட்டன் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா மழை வந்துரும்ல, இப்போ தான் மழை விட்டுருந்துச்சு. மழை வந்துட்டு அதுக்கப்புறம் நனைஞ்சிருவோம், பாப்பாவும் நனைஞ்சிருவான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்போ வந்து நைட்டு டின்னர் வந்து சப்பாத்தி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.